அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். சிம்மம் ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையாக போகிறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ளே போகலாங்க. ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி. என்னைக்காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நம்முடைய சிம்மம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் உண்மைக்கு புறம்பா எந்த காலத்திலையும் எந்த ஒரு செயலையும் இவங்க செய்ய மாட்டாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் தான் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற சுயநலம் கிடையாதுங்க. தன்னை சுற்றி இருக்கிற எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படிங்கிற பொதுநல குணத்தோட இவங்க வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் நட்புக்கு முக்கியத்துவம் தருவாங்க. தன்னுடைய நட்புக்காக உயிரை கொடுக்க கூட இவங்க தயங்க மாட்டாங்க. பொதுவாகவே இவங்க துரு துருன்னு இருப்பாங்க. அதே நேரத்தில் கோபக்காரங்களாகவும் இவங்க இருப்பாங்க. இவங்க மற்றவங்க கிட்ட பேசும்போது மற்றவங்க நல்லவங்களா கெட்டவங்களா, படித்தவங்களா படிக்காதவங்களா, ஏழையா பணக்காரனா அப்படிங்கிற பாகுபாடு பார்க்க மாட்டாங்க. எல்லார்கிட்டையும் ஒரே மாதிரி தான் பேசுவாங்க, ஒரே மாதிரி தான் பழகுவாங்க. அந்த அளவுக்கு தங்கமான குணம் கொண்டவங்க தான் நம்மளோட சிம்மம் ராசிக்காரங்க. தாயை போல அன்பு உள்ளம் கொண்டவங்களா இவங்க இருக்காங்க. தன்னுடைய குடும்பத்துக்காக ஒட்டுமொத்த வாழ்க்கையையும் தியாகம் செய்யக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க. இவ்வளவு அழகான அற்புதமான நற்குணங்களை கொண்ட சிம்மம் ராசிக்கார அன்பர்களே, எல்லாரும் நலமா இருக்கீங்களா? ஏங்கம்மா நீங்க வர எங்களை பார்த்து இப்படி ஒரு கேள்வி கேட்குறீங்களே, எங்க வாழ்க்கையை பார்த்தா சந்தோஷமா நிம்மதியா இருக்கிற மாதிரியா தெரியுது? நாங்களே ஒவ்வொரு நாளும் கண்ணீர் சிந்தி வாழ்ந்துகிட்டு இருக்கோம். நீங்க எங்களை பார்த்து இப்படி ஒரு கேள்வி கேட்டுட்டீங்களே அப்படின்னு உங்க மனசுல நினைக்கிறது புரியுதுங்க சிம்மம் ராசிக்காரர்களே. உங்க வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் இருந்த அனைத்து துன்பமான சூழ்நிலையும் இனி வரக்கூடிய காலங்கள்ல காணல் நீரா மறைய போகுது. உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுது. திருமணம் ஆகாதவர்களுக்கு உங்களுக்கு ஏற்ற சரியான வாழ்க்கை துணையோடு இனி வரக்கூடிய காலங்கள்ல திருமணம் நடக்க போகுது. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுதுங்க. பூர்வீக சொத்து ரீதியாக இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்க போகுதுங்க. குடும்பத்துல கணவன் மனைவிக்கு இடையே இருந்த ஈகோ பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்க போகுது. கணவன் மனைவி இருவருமே ஒற்றுமையான வாழ்க்கையை வாழ போறீங்க. உங்க கையில பணப்புழக்கம் அதிக லெவல்ல இருக்க போகுது. உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுது. உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேற போகுது. உங்களை வேண்டான்னு உதறி தள்ளிட்டு போன உறவினர்கள் இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களை தேடி வரப்போறாங்க.
நம்மளோட ராசி மண்டலத்துல அஞ்சாவதா இருக்கக்கூடிய ராசி தாங்க சிம்மம் ராசி. இந்த ராசியோட அதிபதி சூரியன் பகவானுங்க. சூரியன் சிம்மம் ராசிக்கு அதிபதியா இருக்கிறங்காட்டி இந்த ராசியை எல்லாரும் நெருப்பு ராசின்னு கூட சொல்லுவாங்க. அதிகமா கோபப்படக்கூடியவங்க சிம்மம் ராசிக்காரங்கன்னு கூட சொல்லுவாங்க. இந்த ராசியில மகம், பூரம், உத்திரம் முதல் பாதத்துல பிறந்தவங்க சிம்மம் ராசியை சேர்ந்தவங்கன்னு சொல்றாங்கங்க. நம்மளோட சிம்மம் ராசிக்காரங்களுக்கு நட்பா இருக்கக்கூடிய ராசிகள் யாராருன்னு பாத்தீங்கன்னா மேஷம், கடகம், விருச்சிகம், தனுசு, மீனம் இவங்க எல்லாரும் நட்பு ராசியா இருக்காங்க. சிம்மம் ராசியில பிறந்தவங்க வீரமா இருப்பாங்க, தைரியம் உள்ளவங்களா இருப்பாங்க. அடுத்தவங்க செய்ய முடியாதுன்னு ஒதுக்கி வச்ச வேலைய கூட அழகா முயற்சி பண்ணி செய்யக்கூடியவங்களா இருப்பாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில ஒரு குறிக்கோளை ஃபிக்ஸ் பண்ணிருவாங்க. அந்த குறிக்கோளை அடைகிறதுக்காக இரவு பகல் உறங்காம உழைச்சுக்கிட்டே இருப்பாங்க. இவங்க கிட்ட துளி கூட சோம்பேறித்தனம் இருக்கவே இருக்காதுங்க. எனி டைம் சுறுசுறுப்பா உழைச்சுக்கிட்டே இவங்க இருப்பாங்க.
நம்மளுடைய சிம்மம் ராசிக்காரங்க பொதுவாக ராஜயோகத்துடன் பிறந்தவங்க. தன்னம்பிக்கை மற்றும் மன உறுதியுடன் இவங்க இருப்பாங்க. ஆனால் கடந்த சில வருடங்களா இவங்களின் திறமைகள் மறைக்கப்பட்டுச்சு. அரசனுக்குரிய திறமைகள் இருந்தும் பல சூழ்ச்சிகளால் இவங்க சூழப்பட்டிருந்தாங்க. இவங்களின் திறமையை யாரும் மதிக்கல. நம்பிக்கைகள் சோதிக்கப்பட்டன. பாசத்திற்கு பதிலாக மௌனமே கிடைச்சிச்சு. சிம்மம் ராசி, சிம்மம் லக்னம், மகம், பூரம், உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு தீப திருநாள் முதல் வாழ்க்கை ஒளிமயமாக மாறப்போகுது. 200 ஆண்டுகளுக்கு பிறகு சூரியனும் குருவும் ஒரே கோணத்தில் பார்க்கிறதுனால இது ஒரு ராஜயோகமாக மாறப்போகுது. குருவின் பார்வை கோடி நன்மைகளை தரப்போகுது. சூரியன் மற்றும் குருவின் சேர்க்கை சிம்மம் ராசிக்காரர்களின் வாழ்க்கையில அழகான தாக்கத்தை ஏற்படுத்த போகுது. தைரியம் மீண்டும் எழும்பும், பெயர் புகழ் பெறும், ஒளி உலகம் முழுவதும் பரவும். இது தெய்வம் கொடுத்த வாக்கு. இந்த நேரத்திலிருந்து எல்லாமே நல்லதாக நடக்க ஆரம்பிக்கும். இதுவரை இருந்த கஷ்டங்கள் நஷ்டங்கள் விலகப் போகுது. சிம்மம் ராசிக்காரர்களுக்கு தொழில் ரீதியாக மிகப்பெரிய வளர்ச்சி கிடைக்கப் போகிறது. குரு 10ஆம் பாவத்தில் இருக்கிறதுனால புதிய வாய்ப்புகள் திறக்கும். அரசாங்க துறையில இருக்கிறவங்களுக்கு திறமை பாராட்டப்படும். திட்டங்கள் முன்னேற்றம் பெறும். பதவி உயர்வு கிடைக்க வாய்ப்பு இருக்கு. தனியார் துறையில வேலை செய்பவர்களுக்கு குழப்பமான வேலை நிலை மாறும். உழைப்புக்கு மதிப்பு கிடைக்கும். விவசாயிகளுக்கு இது மிகச்சிறந்த யோகம். சூரியனும் குருவும் சேரும்போது மழை, விளைச்சல் நிலம் மூன்றிலும் ஆதரவு அதிகரிக்கும். அரசியல்வாதிகளுக்கு இது புகழ் வெளிச்சத்தில் மின்னக்கூடிய நேரங்க.
குருவின் பார்வை பேச்சு திறனை வளர்க்கும். சூரியன் வெளிச்சத்திற்கு கொண்டு வரப்போறார். கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு திறமைகள் வெளிச்சத்துக்கு வரப்போகுது. கல்வி, மருத்துவம், சட்டம் போன்ற துறைகளில் இருக்கிறவர்களுக்கு உயர்வுக்கு உறுதி. புதிய வாய்ப்புகள், வெளிநாட்டு அறிமுகங்கள், உயர்கல்வி போன்றவை கிடைக்கப் போகுது. மாணவர்களுக்கு புதிய கவனம், வெற்றி, நல்ல மதிப்பெண், வெளிநாட்டு படிப்பு வாய்ப்பெல்லாம் கிடைக்கப் போகுது. அடுத்த 6 மாதத்தில் கையில் காசு நிறைய இருக்க போகுது. வங்கி இருப்பு அதிகரிக்க போகுது. சொத்து வாங்க யோகம் உண்டு. குடும்பத்தில் அமைதி, அன்பு திரும்ப வரப்போகுது. திருமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு நல்ல செய்திகள் வரப்போகுது. குழந்தை பாக்கியம் தேடியவர்களுக்கு பிள்ளை பேறு உண்டாக போகுது. வேலைக்காக, கல்விக்காக வெளிநாடு செல்லும் வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்க போகுது. தினசரி காலையில சூரியனை வழிபாடு செய்ய வேண்டுங்க. வியாழக்கிழமைகள்ல மஞ்சள் நிற ஆடை அணிந்து குருவுக்காக வெண்மஞ்சள் பூ, கடலை பருப்பு நெய்வேத்தியமாக நீங்க வைக்கலாங்க. சூரிய வழிபாடு, சிவன் கோயிலுக்கு சென்று சூரிய பகவான் நமஸ்காரம் செய்யலாங்க. குரு வழிபாடு, திருச்செந்தூர் முருகன் வழிபாடு உங்க வாழ்க்கையில பலவிதமான மாற்றங்களை கொண்டு வந்து சேர்க்குங்க. இந்த அதிர்ஷ்ட காலத்துல யாருக்கும் வாக்கு கொடுக்க கூடாதுங்க. கோபத்துல எந்த முடிவையும் நீங்க எடுக்க கூடாது. கடன் வாங்கி செலவு பண்ணக்கூடாது. அசைவ உணவுகளை நீங்க சாப்பிடக்கூடாது. சிம்மம் ராசிக்காரர்களே, இந்த காலகட்டத்தில் நீங்கள் யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடக்கூடாது. உங்களுடைய பொறுப்புகள் அதிகமாக இருக்கக்கூடாது. வாக்கு கொடுக்கவே கூடாது. தனிப்பட்ட விஷயங்களை மற்றவங்களுக்கு தெரியாமல் பார்த்துக்கணும். குடும்ப விவகாரங்களை பாதுகாப்பாக வச்சிருக்கணும். கோபதாபங்களை விட்டுவிட வேண்டும். அனுதினமும் ஏதாவது ஒரு தெய்வத்தை வழிபாடு செய்யணும். குறிப்பாக சூரிய பகவானை வழிபாடு செய்யறது சிறப்பு. சிம்மம் ராசி அன்பான சொந்தங்களுக்கு தீபத் திருநாள் முதல் நித்த அனைத்து சிறப்பான காரியங்களும் நடக்க போகுது. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கவலை, கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க.
மனிதனா பிறந்த ஒவ்வொருவருக்கும் ஆசை இருக்கதாங்க செய்யும். அந்த ஆசைகளை அடைய நம்ம நினைச்சா மட்டும் பத்தாதுங்க. முழு மனசோட நம்மளுடைய ஆசைகளை அடைவதற்கான வழியை ஒவ்வொரு நாளும் என்ன பண்ணணும்னு யோசிச்சு அதற்கான திட்டங்களை தீட்டி உழைச்சிக்கிட்டே இருக்கணுங்க. உழைச்சா நிச்சயமா நம்மளுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேறிடுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய அனைத்து ஆசைகளும் நிறைவேற போகுதுங்க. அப்படி ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கக்கூடிய பொதுவான ஆசை என்னன்னு பார்த்தீங்கன்னா 16 செல்வங்களையும் அடைந்து வாழணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனுடைய ஆசையும் இருக்குதுங்க. பணம் வேணும், பதவி வேணும், புகழ் வேணும், கௌரவம் வேணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனும் தினமும் வாழ்ந்துகிட்டு இருக்கான். அதை நோக்கிய பயணத்தை தான் ஒவ்வொரு நாளும் மனிதன் வாழ்ந்துகிட்டு இருக்கான். ஒவ்வொரு நாளையும் ரசிச்சு வாழ்றது கிடையாது எந்த ஒரு மனிதனும். போராட்டத்துல தாங்க இந்த உலகத்துல ஒவ்வொரு மனிதனும் வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருக்காங்க.
சிம்மம் ராசிக்காரர்களே, நீங்க யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போட வேண்டாங்க. புதன் பகவான் துலாம் ராசிக்கு வரப்போறார். அதனால சிம்மம் ராசிக்காரர்களே, உங்க வாழ்க்கையில நல்ல விஷயங்கள் எல்லாமே அடுக்கடுக்கா நடக்க போகுது. சொத்து பிரச்சனைகள் சுமூகமா முடிய போகுது. தொழில் நடத்துபவர்கள் புதிய பங்குதாரர்களை சேர்த்து கொள்றத பத்தி யோசிக்க போறாங்க. ஆரோக்கிய விஷயத்துல நீங்க கவனமா இருந்துக்கோங்க. பணவரவு கூட போகுது. குடும்பத்துல நிம்மதி இருக்க போகுது. தொழில் வியாபாரத்துல இருந்த மந்த நிலை மாறப்போகுது. கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தம் வந்து சேரப்போகுது. மாணவர்கள் சக மாணவர்களுடன் கவனமா பழகிறது நல்லதுங்க. நீங்க ஒருத்தங்கிட்ட பேசும்போதும் சரிங்க, ஒரு செயலை செய்யும் போதும் சரி, இந்த செயலை செய்யலாமா, இதன் மூலமா நம்மளுக்கு ஏதாவது பிரச்சனை வருமா, நம்மளை சுற்றி இருக்கிறவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வருமானு 1க்கு 2 முறை ஆலோசனை பண்ணி செயல்படுறது உங்களுக்கும் நல்லது, உங்களை சுற்றி இருக்கிறவங்களுக்கும் நல்லதுங்க.
இந்த உலகத்துல யாருங்க கோடீஸ்வரன்? கோடி கோடியா பணம் வச்சிருக்கிறவங்களா, பிடிச்ச உணவுகளை சாப்பிட்றவங்களா, பிடிச்ச உறவுகள் கிட்ட பேசுறவங்களா? இதுல யாருமே கோடீஸ்வரன் கிடையாதுங்க. யார் ஒருத்தவங்க நோய் நொடி இல்லாம மனக்கவலை இல்லாம நிம்மதியா தூங்குறாங்களோ அவங்க தாங்க இந்த உலகத்திலேயே சிறந்த கோடீஸ்வரன். அப்பேற்பட்ட கோடீஸ்வரன் ஆகக்கூடிய யோகம் உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கவலை, கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. இது நாள் வரைக்கும் உங்களுடைய மனசில் இருந்த மனக்கவலைகள் எல்லாம் இனி வரக்கூடிய காலங்கள்ல காணாம போக போகுதுங்க. நீங்க சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கைய இனி வரக்கூடிய காலங்கள்ல வாழ போறீங்க. உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுதுங்க.
சிம்மம் ராசிக்கார அன்பு சொந்தங்களே, உங்க வாழ்க்கையில நல்லதெல்லாம் அடுக்கடுக்கா நடக்க போகுதுங்க. இந்த குருபெயர்ச்சியின் மூலமாக இந்த குருபெயர்ச்சி உங்க வாழ்க்கையே தலகீழா மாற்ற போகுது. இது நாள் வரைக்கும் இருள் நிறைந்த உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல பிரகாசம் வரப்போகுது. உங்களை விட்டு பிரிந்து சென்ற உறவுகள் உங்களை தேடி வரப்போறாங்க. பழைய நண்பர்கள் சில நேரங்கள்ல உங்கள் முன்னேற்றத்திற்கு தடையா இது நாள் வரைக்கும் இருந்திருப்பாங்க. இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்கள் வாழ்க்கைக்கான முன்னேற்றத்திற்கு உங்களுடைய பழைய நண்பர்கள் உதவி செய்ய போறாங்க. புதிய உறவுகள் உங்களை தேடி வரப்போறாங்க. பணியில முன்னேற்றம் ஏற்பட போகுது. உங்களுடைய சுயமரியாதை அதிகரிக்க போகுது. வியாபாரத்துல இது நாள் வரைக்கும் இருந்த போட்டிகள் எல்லாமே குறைய போகுதுங்க. உங்க குடும்பத்துல சுபகாரியங்கள் தொடர்ச்சியா நடக்க போகுதுங்க.
நீங்கள் இந்த நிமிஷம் வரைக்கும் உங்களுக்காக வாழ்க்கையை வாழறதே கிடையாதுங்க. உங்களை சுற்றி இருக்கிறவங்களுக்கு பயந்து தாங்க வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க. நாம் இந்த செயலை செஞ்சால் நம்மளை சுற்றி இருக்கிறவங்க நம்மளை பற்றி தப்பாக நினச்சிருவாங்களோ, இந்த சொல்ல சொன்னால் நம்மளை பற்றி அவங்க தப்பாக நினச்சிருவாங்களோ அப்படின்னு அடுத்தவங்களை கண்டு பயந்து பயந்து வாழ்க்கையில் எந்த ஒரு செயலையும் செய்யாமல் ஒரே இடத்துல நீங்கள் முன்னேறாமல் நின்றுக்கிட்டு இருக்கீங்க. இனி வரக்கூடிய காலங்களையாவது யாரை கண்டும் அச்சப்படாமல் கடவுளை கண்டு மட்டும் பயந்தா மட்டும் போதுங்க. வேற யாரை கண்டும் நீங்கள் பயப்பட வேண்டாம். கடவுள் இந்த உலகத்தில் உங்களை எதுக்காகங்க படைச்சிருக்காரு? உங்களுக்காக நீங்கள் வாழணும் அப்படிங்கறக்காக தான் படைச்சிருக்காரு. உறவுகளுக்காகவும் நண்பர்களுக்காகவும் உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் தியாகம் பண்ணுறது நியாயம் கிடையாதுங்க. உங்களுக்காக உங்கள் வாழ்க்கையை வாழ கற்றுக்கோங்க. வாழ்கிற வாழ்க்கை ஒரு முறை தாங்க. அந்த வாழ்க்கையை உங்களுக்காக வாழ கற்றுக்கோங்க.
எந்த நபர்கள் ரொம்ப ஆக்டிவா சுறுசுறுப்பா அடுத்த கட்ட முன்னேற்றத்தை நோக்கி வேகமா பயணிக்கிறாங்களோ அவர்கள் தான் கவனமா இருக்கணும் வாழ்க்கையில. ஏன்னா அவங்க மேலதான் எல்லாருடைய பார்வையும் இருக்கு. எப்படா இவங்க கீழே விழுவாங்க அப்படின்னு எதிர்பார்த்துட்டே இருப்பாங்க. சிம்மம் ராசிக்காரங்க ஒரு இடத்துல விழுந்துட்டா உடனே அவங்கள சுத்தி இருக்கிறவங்க எல்லாரும் அதை பார்த்து ரசிப்பதற்கு நிறைய பேர் இருப்பாங்க. அதனால கொஞ்சம் பார்த்து கவனமா இருந்துக்கோங்க.
பழைய புராண கதைகளின்படி தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் இடையே நடந்த போரில் அசுரர்களின் அகந்தையை அழிக்கிறதுக்கு சிவபெருமான் நரசிம்ம அவதாரம் எடுத்தாருங்க. சிங்கம் காட்டுக்கு ராஜாவா இருக்கிறது மாதிரி சிம்மம் ராசிக்காரங்க தைரியம், கீர்த்தி, புகழ் உடையவங்களா இருப்பாங்க. காலபுருஷ தத்துவத்தில் ஐந்தாவது ராசி தாங்க நம்மளோட சிம்மம் ராசி. நெருப்பு தத்துவத்தை அடிப்படையாக கொண்டவங்களா இவங்க இருக்காங்க. கசியப முனிவரின் மனைவி அதிதி தேவர்களுக்காக தவம் செய்து சூரிய பகவான மகனாக பெற்றெடுத்தாங்க. சூரிய ஒளியின் தெய்வமாக நம்மளோட சிம்மம் ராசிக்காரங்க கருதப்படுறாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் தான் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற சுயநலம் கிடையாதுங்க. தன்னை சுற்றி இருக்கிறவங்க எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படிங்கிற நல்ல எண்ணம் கொண்டவங்களா இவங்க இந்த உலகத்தில் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. இந்த உலகத்தில் ஒரு சராசரி மனுஷனுடைய ஆசை என்னவாங்க இருக்கும்? எனக்குன்னு ஒரு வீடு வேணும், எனக்குன்னு ஒரு வாழ்க்கை துணை வேணும், எனக்குன்னு ஒரு நிரந்தரமான வேலை வேணும், நோய் நொடி இல்லாத வாழ்க்கை வேணும். இதுதாங்க ஒரு சராசரி மனிதனுடைய ஆசையாக இருந்திருக்கும். அந்த ஆசைகளை கூட நீங்கள் இது நாள் வரைக்கும் அடைய முடியாமல் ரொம்பவும் கஷ்டப்பட்டுட்டு இருந்தீங்க. ஆனால் இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுடைய சராசரி ஆசையெல்லாம் நிறைவேறும்.
போகுதுங்க. உங்களுடைய மனசுல இது நாள் வரைக்கும் பலவிதமான மனக்கவலை, உடல்நல பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, பண பிரச்சனைன்னு நீங்கள் இது நாள் வரைக்கும் நிம்மதியாக தூங்க முடியாமல் ரொம்பவும் கஷ்டப்பட்டுட்டு இருந்தீங்க. ஆனால் இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுடைய உடல்நல பிரச்சனை, மனப்பிரச்சனை, பணப்பிரச்சனை எல்லாமே காணல் நீராக மறைய போகுது. உங்களுடைய வாழ்க்கையே அழகாக மாறப்போகுதுங்க. கவலை இல்லாமல் நிம்மதியாக நீங்கள் தூங்க போகிறீங்க.
நீங்க பேசும்போதும் சரிங்க, கோபப்படும் போதும் சரி, உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய ரகசியங்களை பாதுகாப்பா வச்சிருக்கும் போதும் சரி, நீங்க கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. குடும்பத்தோட இணக்கம் ஏற்பட போகுது. பணம் சார்ந்த பிரச்சனைகளுக்கு முடிவு வரப்போகுது. பொருளாதாரத்துல முன்னேற்றம் ஏற்பட போகுது. நிலம் வாங்க போறீங்க, வீடு வாங்க போறீங்க, வாகனம் வாங்க போறீங்க, நகை நட்டெல்லாம் வாங்க போறீங்க. சனி வக்ரமா இருக்கிறதுனால சில கண்டங்கள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. அதனால கொஞ்சம் பார்த்து கவனமா இருந்துக்கோங்க. ஆரோக்கியத்துல கவனமா இருந்துக்கோங்க. தேவையில்லாம கோபப்படாதீங்க. பொறுமையா பொறுப்பா இருந்துக்கோங்க. ஏன்னா கோபம் வந்து உங்களை வாழ்க்கையோட விரக்திக்கு கொண்டு போய் விட்டுருங்க. சிம்மம் ராசிக்காரங்களே, நீங்க என்ன பண்றீங்கன்னா ஒரு பேப்பர்ல கூட எடுத்து பாக்கெட்ல எழுதி வச்சுப்பீங்களோ, இல்லாட்டி வீட்டில் எழுதி வச்சுப்பீங்களோ, எங்கேயாச்சும் எழுதி வச்சுப்பீங்களோ, கோவப்படாத கோவப்படாத கோவப்படாதுன்னு சொல்லிட்டே இருங்க. உங்க வாழ்க்கையில கோவப்படாம இருந்தீங்கன்னா போதும், நல்லது மட்டும்தாங்க நடக்கும். கெட்டது அப்படிங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. சிம்மம் ராசிக்காரங்களே, அனுதினமும் சூரிய பகவான நமஸ்காரம் பண்ணுங்க. அப்படி பண்ணுனா உங்க வாழ்க்கை வெளிச்சமா இருக்குங்க, சந்தோஷமா இருக்கும். உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய கஷ்டங்கள் படிப்படியா குறையிறத நீங்களே உணர முடியுங்க. உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தாங்க நடக்கும். கெட்டது அப்படிங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. உங்க வாழ்க்கையில புது புது வாய்ப்புகள் எல்லாம் கிடைக்கும். காதல் அதிகரிக்கும். காதல் உறவு குடும்ப வாழ்க்கையா இருக்கட்டும், கணவன் மனைவி உறவா இருக்கட்டும், எதா இருந்தாலும் ஒரு வகையில காதல் சிறப்பா இருக்கும். வேலையில இருந்த பிரச்சனை, கடன் பிரச்சனை, உடல் ஆரோக்கியத்துல இருந்த பிரச்சனை, அனைத்து பிரச்சனையும் நீங்கி உங்க வாழ்க்கையே சூப்பரா இருக்கும். கணவன் மனைவிக்கு இடையே இருந்த ஈகோ பிரச்சனை காணாம போயிரும். கணவன் மனைவி இருவருமே ஒற்றுமையான வாழ்க்கைய வாழ போறீங்க. தொழில லாபம் கிடைக்க போகுது. இது நாள் வரைக்கும் வியாபாரத்துல இருந்த போட்டிகள் எல்லாமே குறைய போகுது. உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தாங்க நடக்கும். கெட்டது அப்படிங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க.
நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் இது நாள் வரைக்கும் முன்னேறாமல் இருக்க சில பல காரணங்கள் இருக்குதுங்க. காரணங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒருத்தங்கிட்ட பேசும்போதும் சரிங்க, ஒருத்தங்கிட்ட பழகும் போதும் சரி, அவங்க நல்லவங்களா கெட்டவங்களா, நீங்கள் நல்லா இருக்கணும்னு அவங்க நினைக்கிறாங்களா அப்படிங்கிற இடம் பொருள் ஏவல் அறியாமல் நீங்கள் எல்லார்கிட்டையும் யதார்த்தமாக இருக்கீங்க. நீங்கள் எல்லார்கிட்டையும் யதார்த்தமாக இருக்கிறது தப்பு கிடையாதுங்க. நல்லவங்க யார் கெட்டவங்க யாருன்னு அறிஞ்சு செயல்படுறது உங்களுக்கு ரொம்பவும் நல்லதுங்க. உங்களுடைய குடும்ப ரகசியங்களையும் தொழில் ரகசியங்களையும் மற்றவங்க கிட்ட பகிர்றதுக்கு முன்னாடி 1க்கு 2 முறை ஆலோசனை பண்ணுறது உங்களுக்கு ரொம்பவும் நல்லதுங்க. ஏன்னா இந்த உலகத்தில் 100ல் 90% பேர் நீங்கள் நல்லா இருக்கக்கூடாது அப்படின்னு தாங்க நினைப்பாங்க. அந்த 10% பேர் தான் நீங்கள் வாழ்க்கையில் முன்னேறணும் அப்படின்னு நினைப்பாங்க. அந்த 10% பேரை நீங்கள் கண்டுபிடிச்சு அவங்க
கிட்ட உங்க வாழ்க்கையோட ரகசியங்களை சொன்னீங்கன்னா கூட உங்க வாழ்க்கையில எந்த பிரச்சனையும் வராதுங்க. அந்த 90% பேர்கிட்ட நீங்க தெரிஞ்சோ தெரியாமலோ உங்க வாழ்க்கையோட நல்லது கெட்டதை ரகசியத்தை சொன்னீங்க அப்படின்னா அதுவே உங்க வாழ்க்கைக்கு பெரிய பிரச்சனையா வர வாய்ப்பு இருக்குதுங்க. அதனால நீங்க ஒருத்தங்கிட்ட பேசும்போதும் பழகும் போதும் எச்சரிக்கையா இருக்கணுங்க. உங்களை நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்கல்ல, அவங்கள அறிஞ்சு செயல்படுறது உங்க வாழ்க்கைக்கு ரொம்பவும் நல்லதா இருக்குங்க.
சிம்மம் ராசிக்காரங்க ஆளுமை திறன் அதிகம் கொண்டவங்களா இருக்காங்க. இவங்க வாழ்க்கையில உயர்ந்த இடத்தை அடைய நினைப்பவர்களா இருக்காங்க. நிறைய பேருடைய கண் பார்வைகள் உங்கள் மேல் தான் இருக்குங்க. கெட்ட தாக்கம், கெட்ட பார்வைக்கான தாக்கம் உங்களை நோக்கி நிறைய இருக்குங்க. அதனால நீங்க கொஞ்சம் பார்த்து ஜாக்கிரதையா இருந்துக்கோங்க. வருமானம், வேலை, எதிர்கால திட்டங்களை வெளியில சொல்லக்கூடாதுங்க. தாய் தந்தையின் உடல்நிலையில கவனமா இருந்துக்கோணுங்க. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நன்றி, வணக்கம்.